காலைதோறும் புதியவை. உண்மையுள்ளவன். ஜூன் 22. மனுஷர் பெரும்பாலும் தங்கள் தயாளத்தை பிரசித்தப்படுத்துவார்கள். உண்மையான மனுஷனை கண்டுபிடிப்பவன் யார்? நீதிமொழிகள் 20:6. அனுதினமும் தன்னை காண வரும் எண்ணற்ற பார்வையாளர்களில் யார் யாரை எந்த வரிசையில் சந்திக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு ரூஸ்வெல்ட் என்ற அமெரிக்க ஜனாதிபதி ஒரு தந்திரத்தை கையாள்வது வழக்கமாம். தன்னுடைய அலுவலக அறைக்கு போகும்போது வரவேற்பறையை கடந்து செல்கையில் இதுவரை காண காத்திருக்கும் கூட்டத்தினரிடையே சிறிது நேரம் நின்று ஏதாவது வேடிக்கையான விஷயங்கள் குறித்து பேசிவிட்டு செல்வார். அப்படி பேசும்போது இவரது பேச்சை கேட்டு யார் யார் உரத்த குரலில் சிரிக்கிறார்கள் என்பதையும் யார் யார் புன்முறுவல் மட்டும் செய்கிறார்கள் என்பதையும் சாடையாக கவனித்துக் கொள்வார். அதை வைத்து யார் யாரை அழைப்பதென்பதை தீர்மானிப்பாராம். ஜனாதிபதியின் இந்த செய்கையை குறித்து அவரது நண்பர் ஒருவர் வினவிய போது ஜனாதிபதி சொன்ன பதில் இதுதான். சொந்த வேலையாக என்னிடம் ஏதாவது உதவி பெற வந்திருப்பவர்கள் என்னுடைய பேச்சில் ஏதோ பிரமாதமான விஷயத்தை கண்டுவிட்டார்கள் போல உரக்க சிரித்து என்னுடைய கவனத்தை கவர விரும்புவார்கள். பொது காரியத்திற்காக வந்திருப்பவர்கள் அப்படி ஒன்றும் செய்ய மாட்டார்கள். உரக்க சிரித்து என்னை திருப்தி செய்ய நினைப்பவர்களுக்கு நான் என்றுமே முதலில் பேட்டி அளிப்பதில்லை. மற்றவர்களுக்குத்தான் பேட்டி அளிப்பேன். என்னுடைய உபயோகமற்ற பேச்சை மிகவும் ரசிப்பதாக பாவனை செய்து சிரிப்பவர்கள் மாய்மாலக்காரர்கள் என்று விளக்கமளித்தார். இதைதான் சங்கீதக்காரன் கூறுகிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். சங்கீதம் 145:18. கர்த்தர் உண்மை உள்ளவர்களை தேடுகிறார். அவரை நோக்கி உண்மையாய் கூப்பிடுகிறவர்களை மிகவும் அதிகமாய் ஆசீர்வதிக்கிறார். கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்பு உள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். பிலிப்பியர் 4:8. முகஸ்துதியையும் மாய்மாலத்தையும் தேவன் வெறுக்கிறார். அந்த ஊழியக்காரன் நினையாத நாளிலும் அறியாத நாழிகையிலும் அவனுடைய எஜமான் வந்து அவனை கடினமாய் தண்டித்து மாயக்காரரோடே அவனுக்கு பங்கை நியமிப்பான். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். மத்தேயு 24:50 மற்றும் 51 வசனங்கள். நாமும் மாய்மாலத்திற்கும் முகஸ்துதிக்கும் எச்சரிக்கையாயிருப்போம். ஜெபம். பிதாவே, உண்மையானவனை நீர் தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிப்பீர். ஆமேன்.